வணக்கம் நண்பர்களே. தங்கம், கோல்டு வந்து ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட். தங்கம் வாங்கி வைத்திருப்பவர்கள் பிற்காலத்தில் அது லாபகரமான ஒரு முதலீட்டை ஈர்க்க, முதலீடு செய்வது லாபகரமான ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும், லாபங்கள் நிறைய கிடைக்கும்னு சொல்லி தங்கத்தில் முதலீடு செய்பவர்கள் மிக அதிகம். உலகத்திலேயே உலக சர்வதேச பொருளாதாரத்தை நிர்ணயிக்கக்கூடிய கமோடிட்டிஸ் பொருட்களில் தங்கமும் ஒன்று. எண்ணெய், கச்சா எண்ணெய் இருக்கிறது, தங்கமும் ஒன்று. ஆக நிறைய நாடுகள் இந்த தங்கத்தை வாங்கி சேமிப்பாக வைத்திருக்கின்றன. காரணம், இதன் விலை உயரும் பொழுது அவர்களுடைய நாணய மதிப்பு உயரும் என்ற ஒரு கருத்திலும் எல்லா நாடுகளுமே தங்கத்தை வாங்கி வைத்திருக்கிறது. நாணய மதிப்பே தங்கத்தை அடிப்படையாக வைத்துதான். ஆனால் இந்த தங்கம் செயற்கையாக தயாரிக்க முடியும், உற்பத்தி செய்ய முடியும் என்ற ஒரு தகவலை அமெரிக்காவை சேர்ந்த ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனம் அந்த முயற்சியை தொடங்கி இருக்கிறது. தொடக்க நிலை என்பது எப்பொழுதும் நிறைய கேள்விகளை எழுப்பும். தொடக்க நிலையிலே ஒரு தொழிலை பற்றிய கருத்துக்களை அவ்வளவு இறுதியிட்டு நாம் அறுதியிட்டு கூற இயலாது. ஆனால் இந்த சான் பிரான்சிஸ்கோ நகரத்தில் இருக்கிற அந்த நிறுவனம் மாரத்தான் ஃபியூசன் அப்படின்னு சொல்கிற சான் பிரான்சிஸ்கோ இருக்கிற நிறுவனம் இப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த அணுக்கரு இணைவு செயல்முறை அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் மூலம், அணுக்கருவு இணைவு செயல்முறை அப்படின்னு பாதரசத்தை வந்து தங்கமாக மாற்றுறாங்க. அப்போ அதுவும் ஆண்டுக்கு 5000 கிலோ தங்கத்தை உற்பத்தி செய்ய முடியும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இது இந்த நிறுவனம் மெர்க்குரி அப்படின்ற பாதரசத்தை அந்த தங்கமாக மாற்றும் செயல்முறையை கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ அதில் வந்து சில கதிரியக்கங்களை வச்சு அந்த பாதரசத்தை இது பண்ணுறாங்க. பாதரசம் 197 அப்படின்னு குறியீடு உள்ள அந்த பாதரசத்தை தங்கம் 197ஆக மாற்ற முடியும். சில கதிரியக்கங்கள், சில செயல்முறைகள், இதை வச்சு நாங்கள் தங்கத்தை மாற்றிடுவோம், அதுவும் ஆண்டுக்கு 5000 கிலோ கொண்டு வருவோம்னு சொல்கிறாங்க. இது சாத்தியமா அப்படின்னா சாத்தியங்கள் இருக்கிறது, சாத்தியம் இல்லாமலும் இருக்கிறது என்று இருவேறு கருத்துக்கள். ஆரம்ப நிலை, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆரம்ப நிலை என்பதால் இருவேறு கருத்துக்களும் வந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் இது சாத்தியமானால் சர்வதேச பொருளாதாரத்தை நிர்ணயிக்கக்கூடிய தங்கத்தின் விலை வீழ்ச்சி அடைந்தால் இன்றைக்கு தங்கம் வைத்திருப்பவர்களுடைய நிலையை பாருங்கள். தங்கம் அதல பாதாள விலைக்கு சென்றுவிடும். எளிமையாக கிடைக்கும் என்றால், செயற்கை தங்கம் அதிக உற்பத்தி என்றால் இதை நம்பி இருக்கிற தங்க சுரங்கங்கள், அந்த சுரங்கங்களை நம்பி வாழ்கிற மக்களுடைய வாழ்வாதாரம், வேலைவாய்ப்பு, அதை சார்ந்திருக்கிற தொழில்கள் என்று பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதால் இதை எப்படி ஆதரிப்பதா வேண்டாமான்னு உலக நாடுகளில் ஒரு குழப்பம் இருக்குது. ஆனால் செயற்கை தங்கம் வருவது ஒரு உறுதியாகிவிட்டது. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னுடைய வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கங்க. நன்றி.